நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜித் தொலைக்காட்சி.
எங்களுக்கு தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் அருகே சிவகாமிபுரம் ராஜலட்சுமி வில்லிசை நாங்கள் மூன்றாவது தலைமுறையாக நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அடுத்த வாரிசு நான் ராஜலட்சுமி நிகழ்ச்சி 35 ஆண்டு காலமாக நடத்தி கொண்டிருக்கிறேன். இப்போ என்னுடைய மகள் MSc BEd முடித்துவிட்டு ராகசெல்வா அவளும் நிகழ்ச்சிக்கு நான்காவது தலைமுறையாக என்னோடு தொடர்ச்சியாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கள் கலையும் மேலும் மேலும் வளர ஆதரவு தாருங்கள்.
ஆதரவு தாருங்கள்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஜித் டிவி பாருங்க, கெத்தா இருங்க. அவங்க சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்க.
எம்மா தன்னதின தன்னானே தானே தானே தனாதின தன்னானோ
ஏ தன்னநாதீனம் தன்னானோ,
ஏ தானே தனாதின தன்னானோ ஏ தன்னநாதின தன்னானே தானே தானே தனாதின தன்னானோ
ஏ தன்னநாதீனம் தன்னானோ. ஏ கும்மி அடி பண்ணே கும்மி அடி, கொலவ போட்டு கும்மி அடி.
ஏ கொலவ போட்டு கும்மி அடி.
ஏ கும்மி அடி பண்ணே கும்மி அடி, அம்மன் பேரை சொல்லி கும்மி அடி.
எம்மா வட்ட வட்ட சிறு வட்டலில நல்ல வாலிப பெண்களை தட்டோடு
ஏ வாலிப பெண்களும் தட்டோடு,
அம்மைக்கு வாலிப பெண்களை தட்டோடு
ஏ வாலிப பெண்களும் தட்டோடு.
ஏ தட்டு பறிக்கிற ரகச்சி அம்மைக்கு தங்க கடையாளி போட்டிடுங்கோ.
ஏ பெண்ணே தோழி பெண்ணே, ஆனந்த கும்மியா தோழி பெண்ணே.
போட் போட் போட். ஏ ஆனந்த கும்மிய தோழி பண்ணே.
ஏ பெண்ணே தோழி பெண்ணே, ஆனந்த கும்மியா தோழி பெண்ணே.
எம்மா வட்ட வட்ட சிறு பட்டலில நல்ல வாலிப பெண்களை தட்டோடு
ஏ வாலிப பெண்களும் தட்டோடு, ஏ வாலிப பெண்களும் தட்டோடு.
வாலிப பெண்களை தட்டு. அப்படி சூப்பர். அப்படி அடிங்க. ஏ தட்டு படிக்கிற ரகச்சி அம்மைக்கு தங்க கணையாளி போட்டிடுங்கோ.
ஏ கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, கொண்டை கொழுங்கவே கும்மி அடி.
வா கொண்டை கோலுங்க கும்மி அடி.
கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, அம்மன் பேரை சொல்லி கும்மி அடி.
எம்மா தட்டி தட்டி குழலாகி ராமா வெள்ளி தட்டாமல் குழலாகி ராமா.
தட்டாமல் குழலாயிரமா,
ஏ தட்டாமல் குழலாகி ராமா.
தட்டாமல் குழலாயிரமா.
அங்க தட்டிய ரகச்சி அம்மைக்கு தண்ணி கிணத்தில வேடிக்கையா.
ஏ தன்னநாதீனம் தன்னானே தானே தன்னநாதீனம் தன்னானோ.
தன்னாரோ.
ஏ தன்னநாதீனம் தன்னானே தன்னநாதீனம் தன்னானோ.
முத்தத்திலே மயல் அடி வர உனக்கு முகத்தோடு சந்தன வேர்த்தோடு.
முத்தோடு சந்தன வேத்தோடு,
ஏ முகத்தோடு சந்தன வேர்த்தோடு.
முத்தோடு சந்தன வேத்தோடு.
ஏ வாடுகிற ரகச்சி அம்மைக்கு வெள்ளி கொஞ்சம் போட்டு வீசுங்களே.
ஏ அலேலங்குமி அலேலோ, அலேலங்குமி அலேலோ,
போட் போட் ஆலேலோ.
அலேலங்குமி அலேலோ, அலேலங்குமி அலேலோ.
எம்மா எண்ணெய் கூடத்தைய நீர வைத்து உனக்கு எறும்பு வண்ணத்தை சூழ குத்தி.
எறும்பு வண்ணத்தை சூள கொத்தி,
போட் போட் போட். எறும்பு வண்ணத்தை சூழ குத்தி.
எறும்பு வண்ணத்தை சூள கொத்தி.
எம்மா தண்ணி கூட போல ரகச்சி எம்மைக்கு தங்கம் வீரத்தை கலங்கிடுமா.
ஏ பண்ணு தோழி பண்ணு, ஆனந்த கும்மியா தோழி பண்ணு.
ஏ ஆனந்த கும்மிய தோழி பண்ணு.
ஏ பண்ணு தோழி பண்ணு, ஆனந்த கும்மியா தோழி பண்ணு.
எம்மா சின்ன கிணத்தில கல்லு கட்டி உனக்கு சிங்கர பட்டு தூவ சுடுத்து.
சிங்காரப்பட்டு துவச்சுடத்தே,
ஏ சிங்கர பட்டு தூவ சுடுத்து.
சிங்காரப்பட்டு துவச்சுடத்தே.
ஏ சீவி மோடிக்க ரகச்சி எம்மனை தேடி கும்மி அடிப்பவங்க அவடே.
கும்மி அடி பண்ணு கும்மி அடி, வளையல் கொழுங்க கும்மியடி.
போட் போட் போட். ஏ வளையல் கொலுங்க கும்மி அடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, அம்மன் பேரை சொல்லி கும்மியடி.
எம்மா நாலு தெருவிலே நாலு கொம்போ உனக்கு, நடுத்தருவில பொண்ணு கொம்போ,
நடுத்தெருவுல பொண்ணு கும்போ,
நடுத்தருவில பொண்ணு கொம்போ.
நடுத்தெருவுல பொண்ணு கும்போ.
எம்மா என்ன கூட தொகை தண்ணி கூட தொகை இசைய கும்மி அடிப்போம்.
ஏ தன்னநாதீனம் தன்னானே தானே தன்னநாதீனம் தன்னானோ.
தன்னன நானின தன்னானே தன்னன நானின தன்ன
தன்னநாதீனம் தன்னானே தன்னநாதீனம் தன்னானோ.
எம்மா வெங்கல பம்பை முழங்கி வர உனக்கு வேதாள பூதமோ அடி வர,
வேதாள பூதமோ ஆடி வர,
ஏ வேதாள பூதமோ அடி வர.
வேதாள பூதமோ ஆடி வர.
ஏ வேத புது வர ரகஜி அம்மைக்கு வெள்ளை கூச்ச போட்டு வீசுங்களே.
ஏ கும்மி அடி பண்ணே கும்மி அடி, வளையல் கொழுங்க கும்மி அடி.
ஏ வளையல் கொலுங்க கும்மி அடி கும்மி அடி பெண்ணே கும்மி வளை கொலுங்கவே
கும்மி அடி பண்ணே கும்மி அடி, கொண்டை கொழுங்கவே கும்மி அடி.
கையில கப்பறை தான் எடுத்து தாய கையில பரம்பு தான் எடுத்து,
கையில பெரம்பு தான் எடுத்து,
எம்மா கையில பரம்பு தான் எடுத்து.
கையில பெரம்பு தான் எடுத்து.
கன்னியர் நாங்களே கும்மி பாட எங்க ராக்காச்சி வாரத பாருங்க. ஆடே போட் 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 ஆடே ஆனந்த
ஏ ஏ பெண்ணே தோழி பெண்ணே, ஆனந்த கும்மிய தோழி பெண்ணே.
ஏ ஆனந்த கும்மிய தோழி பெண்ணே
கும்மியா தோழி பண்ணே.
ஏ பெண்ணே தோழி பெண்ணே, ஆனந்த கும்மிய தோழி பெண்ணே.
எம்மா நாலு தருவில நாலு கும்போ உனக்கு, நடுத்தருவில பொண்ணு கும்போ,
நடுத்தெருவுல பொண்ணு கும்போ,
தாய நடுத்தருவில பொண்ணு கும்போ.
நடுத்தெருவுல பொண்ணு கும்போ.
என்ன கூட தொகை தண்ணி கூட தொகை இசைய கும்மி ஆற ஆற.
ஆலேலம் கும்மி ஆலேலோ, ஆலேலம் கும்மி ஆலேலோ,
ஏ ஆலே லங்குமி ஆலேலோ ஆலே
ஆலேலம் கும்மி ஆலேலோ, ஆலேலம் கும்மி ஆலேலோ.
வெள்ளி மலையில தண்ணி கோதி உனக்கு வெங்கல பானையும் பொங்கி வர,
வெங்கல பானையும் பொங்கி வர,
வெங்கல பானையும் பொங்கி வர.
வெங்கல பானையும் பொங்கி வர.
ஏ அள்ளி மணங்கொண்ட ரகசி அம்மனும் ஆடி வரத பாருங்க. ஆடு
தன்னநாதீனம் தன்னானே தானே தன்னநாதீனம் தன்னானோ.
தன்னன நானின தன்னானோ தன்னன நானின தன்ன தன்னன நானின தன்னானோ.
தன்னநாதீனம் தன்னானே தன்னநாதீனம் தன்னானோ.
அம்மா பச்சை நீரப்பட்டு பளபள உனக்கு பாவாடை கல்பட்டு ஜோதி மன்ன,
பாவாடை கல்பட்டு சோதி பின்ன
பாவாடை கல்பட்டு சோதி முன்ன,
பாவாடை கல்பட்டு ஜோதி மன்ன.
பாவாடை கல்பட்டு சோதி முன்ன.
ஏ பச்சை நீரம் போல ரகசி அம்மனோ பாடி வரத பாருங்க. ஆடு
ஏ ஆலேலம் கும்மி ஆலேலோ, ஆலேலம் கும்மி ஆலேலோ,
ஆலே லங்குமி ஆலேலோ
ஆலேலங்குமி ஆலேலோ.
ஆலேலம் கும்மி ஆலேலோ, ஆலேலம் கும்மி ஆலேலோ.
அம்மா என்ன கூட தைய நீர வைத்து தாயை கரும்பு வண்ணத்தை சூழ குத்தி போட் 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 எறும்பு வண்ணத்தை சூழதி அம்மா ஓடியா.
எறும்பு வண்ணத்தை சூழ கொத்தி, எறும்பு வண்ணத்தை சூழ கொத்தி.
ஏ தண்ணி கூட போல ரகச்சி அம்மைக்கு தங்க பேரத்தை எல்லாம் கேடும்.
ஏ தன்னநாதீனம் தன்னானே தானே தன்னநாதீனம் தன்னானோ.
தன்னன நானின தன்னானோ தன்னன நானின தன்ன தன்னன நானின தன்ன.
தன்னநாதீனம் தன்னானே தன்னநாதீனம் தன்னானோ.
போல நான் உனக்கு,
தாமரை பூ போல நான் உனக்கு,
ஏ தமரப்பு போல நான் உனக்கு.
தாமரை பூ போல நான் உனக்கு.
எம்மா தண்ணி கூட தூக்க தமரப்பு தவிக்க கும்மி அடிப்போம்.
ஏ ஆலேலம் கும்மி ஆலேலோ, ஆலேலோ ஆலேலோ,
அப்படியே போட் போட் போட். ஏ ஆலேலங்குமி ஆலேலோ.
ஆலேலம் கும்மி ஆலேலோ, ஆலேலம் கும்மி ஆலேலோ.
எம்மா மலையானதில ஒரு வானதப்ப குளம் அதில,
வானதப்ப குளமதிலே, வானதப்ப குளமதிலே.
ஏ வானதப்ப குளம் அதில சொல்ல மழுவைய நாடு செலுத்திட நாலு பேர் வந்தடி பாருங்களே.
ஏ பெண்ணே தோழி பெண்ணே ஆனந்த கும்மிய தோழி பெண்ணே,
போ போ ஆனந்த கும்மி அதோழி பண்ணே.
ஆனந்த கும்மிய தோழி பெண்ணே,
ஏ பெண்ணே தோழி பெண்ணே ஆனந்த கும்மிய தோழி பெண்ணே.
ஆனந்த கும்மிய தோழி பெண்ணே.
எற்கலம்பு போல நீ எனக்கு தாய, இருவாச்சி பூ போல நான் உனக்கு, எம்மா இருவாச்சி பூ போல நான் உனக்கு.
இருவாச்சி பூ போல நான் உனக்கு, இருவாச்சி பூ போல நான் உனக்கு.
ஏ எற்கல பூவுக்கோ இருவாச்சி பூவுக்கோ இணைந்து கும்மி அடிப்போவாங்க.
ஏ தன்னநாதீனம் தன்னானே தானே தன்னநாதீனம் தன்னானோ,
தன்னாதின தன்னாரோ.
தன்னநாதீனம் தன்னானே தன்னநாதீனம் தன்னானோ.
எம்மா குப்பை கோலிங்க கூட கோலிங்க உனக்கு குப்பத்தை வெப்பல புச்சொரிய,
கொம்பத்து வெப்பல புச்சொரிய,
தாய குப்பத்தை வெப்பல புச்சொரிய.
கொம்பத்து வெப்பல புச்சொரிய.
ஏ ஆளுல் அழகுள்ள ராக்கச்சி அம்மானோ ஆடி வரத பாருங்க. ஆடு
ஏ கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, வளையல் கொழுங்க கும்மி அடி,
போ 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 வளையல் கொலுங்க கும்மி அடி.
என் வளையல் கொலுங்க கும்மி அடி, கும்மி அடி பெண்ணே கும்மி, அம்மன் பேர சொல்லி கும்மி அடி.
கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, அம்மன் பேரை சொல்லி கும்மி அடி.
அம்மா தட்டி தட்டி குழலாகிறோமா வள்ளி தட்டாமல் குழலாகிறோமா,
தட்டாமல் குழலாயிரமா,
ஏ தட்டாமல் குழலாகிறோமா.
தட்டாமல் குழலாயிரமா.
ஏ தங்க தட்டிய ராக்கச்சி அம்மைக்கு தண்ணி கிணத்தில வேடிக்கை ஆடு.
ஆலேலம் கும்மி ஆலேலோ, ஆலேலம் கும்மி ஆலேலோ,
போ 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 ஆலேலங்குமி ஆலேலோ.
ஆலேலங்கும்மி ஆலே, ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஆலேலம் கும்மி ஆலேலோ, ஆலேலம்.
முளைப்பாரி பாட்டு படியே அம்மா கும்மி அடிங்க. அப்படியா அம்மா முளைப்பாரி பாட்டு. எம்மா அடிலொரே மாதத்தில அடிலொரே
ஆடிலறி மாதத்திலே
ஆண்ட செவ்வாய்க்கிழமையில
ஆண்ட சபா ஆண்ட சபா கிழமையில
ஆண்ட செவ்வாய்க்கிழமையில
வண்ணப்பட்டி கிண்ணு பட்டி ஏ வகையுடனே நாறு பெட்டி ஏ கொத்து பட்டி கையில் எடுத்து
ஏ முத்துப்பட்டி கையில் எடுத்து ஏ குழந்தையெல்லாம் வித்து தோண்டி, ஏ வித்து தோண்டி பெண்கள் எல்லாம் ஏ வித்தி வகை எண்ணிடுங்கோ.
குழந்தை எல்லாம் வித்து தோண்டி ஏ வித்து தோண்டும் பெண்கள் எல்லாம் ஏ வித்து வகை எண்ணிடுங்கோ. ஏ காணவதை எடுத்து வந்தோம், ஏ காளியம்மனை பாடி வந்தோம், ஏ பைத்தவதா எடுத்து வந்தோம், ஏ ராக்காச்சி அம்மனை பாடி வந்தோம்,
ஏ காண விதை எடுத்து வந்தோம், ஏ காளியம்மனை பாடி வந்தோம், ஏ பைத்த விதை எடுத்து வந்தோம், ஏ ககசி அம்மனை பாடி வந்தோம், ஏ எள்ளு விதை எடுத்து வந்தோம், ஏ எந்தன் சாமியை பாடி வந்தோம்.
எள்ளு வத எடுத்து வந்தோம், எந்த சாமிய பாடி வந்தோம். கொசவனாறு சொல்ல இல்ல
ஏ கொசவனாறு சுள்ளையில
கொசப்பாத்தி வாங்கி வந்தோம்,
கொசப்பாத்தி வாங்கி வந்தோம்.
ஆட்டாந்தோள தோறந்து
ஏ ஆட்டாந்தோளு திறந்து ஏ ஆட்டருவே வரி வந்தோம்.
ஆட்டரவே வாரி வந்தோம், மாட்டாந்தோள தோறந்து
ஏ மாட்டாந்தோளு திறந்து
மாட்டருவே வாரி வந்தோம்,
ஏ மாட்டருவே வரி வந்தோம்.
வெள்ளால தொழு திறந்து
ஏ வெள்ளாளு திறந்து
வெள்ள வைக்கல வாங்கி வந்தோம், சம்சாரி தொழு திறந்து
ஏ வெள்ளை வக்கீல வரி வந்தோம். ஏ சம்சாரி தோள் திறந்து ஏ சம்பா வக்கீல வரி வந்தோம்.
சம்பா வைக்கல வாங்கி வந்தோம், வாங்கி வந்த வித்த எல்லாம் ஏ தவள பானையில் நனையப்பட்டோம், பருத்தி குச்சிய கீழ் பரத்தி,
வாங்கி வந்த வித்தையெல்லாம் பனைகளனை போட்டோம்.
ஏ பருத்தி குச்சி கீழ் பரத்தி, எம்மா சம்பா வைக்கல மேல் பரத்தி,
சம்பா வைக்கல மேல் பரத்தி, ஆட்டு உரம் மாட்டு உரம்,
ஏ ஆட்டு வரோம் மாட்டு வரோம்,
அழகு கால உரமும் போட்டோம்.
அழகு கால உரம்பு போட்டோம்.
ஏ ஒன்னா நாலு போடும் மொளை,
எம்மா ஒன்னா நாள் போடும் மோள, ஏ அம்மன் மோள சாமி மோள,
அம்மன் மொளை சாமி மொளை, ரெண்டா நாலு பொருளும் மொளை,
ஏ ரெண்டா நாள் பரளு மோள,
ஏ மூணா நாலு மொடக்கு மொளை,
எம்மா மூணா நாள் முடக்கு மோள,
நாலா நாலு நாத்து மொளை,
ஏ நாலா நாள் நாத்து மோள, ஏ அஞ்சா நாள் ஆடு போட் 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 ஐவேர் கோயத்த மோள,
ஏ அஞ்சா நாலு மஞ்சள் மொளை, ஐவேர்க்கும் ஏத்த மொளை, ஏ ஆறா நாள் எடுக்கும் மொளை,
ஏ ஆறா நாள் அடுக்கும் மோள, ஏ ஏழா நாள் எடுக்கும் மோள, அம்மைக்கு எட்டா நாள் கொட்டு ஆடு போட் போட் போட்
ஏழா நாள் எடுக்கும் மொளை, எட்டா நாள் கொட்டும் மொளை, மொளை போட்டு எட்டானத்து
முளை போட்டு
ஏ எட்டானத்து உனக்கு முழகு தடி தெருக்கல்ல, ஏ வாய கட்டி வைத்த கட்டி, ஏ வளர்த்தோம் மாமாரி மோள,
முழங்குதடி தெருக்கள் எல்லாம் வாய கட்டி வைத்த கட்டி வளர்த்த மாமா மாறி மொளை, வாய்க்காலு தரதனில ஏ போராயோ எம்மோளைய, ஏ சிப்பியில தண்ணி கொண்டு ஏ சிந்தாமல் வளர்த்த மொளை,
ஏ வாய்க்காலி தரதனிலே, ஏ போராயோ எம் மூளையே, ஏ செப்பியில தண்ணி ஆடு போட் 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 மோள,
சிந்தாமல் வளர்த்த
ஏ சித்தாத்தான் கரதனிலே
ஏ செத்தாத்தா கரதனிலே, ஏ போராயோ எம் மூளையே, ஏ மாறி மோள மஞ்ச மோள, நம்ம மாறிக்கு எத்த மோள, நம்ம இந்த மோளை வளர்ப்பவர்க்கும் எல்லா இடங்கள் கொடுப்பவர்க்கும், ஏ பெட்டி தலைய வேணும், ஏ பால் பானை பொங்க வேணும், ஏ முளை போட்ட பெண்கள் எல்லாம் ஏ கோடி கால வாழ வேணும், ஏ கும்மி பாடல் பாடியதோர் ஏ தாய்மார்கள் எல்லோரும்
போராயோ எம்மோளைய, ஏ மாறி மொளை மஞ்ச மொளை, மாரிக்கு ஏத்த மொளை, இந்த மொளை வளர்ப்பவர்க்கும் இல்லடங்கள் கொடுப்பவர்க்கும் பெட்டி தலைய வேணும், பால் பானை பொங்க வேணும், முளை போட்ட பெண்கள் எல்லாம் கோடி காலம் வாழ வேணும், கும்மி பாடல் பாடியதோர் தாய்மார்கள் எல்லோரும் வாழ வேணும் வளர வேணும்,
வாழ வேணும் வளர வேணும், ஏ வளர் முருகன் ஆலயம் போல், ஏ நாடதுதான் சாடு போட் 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 நல்ல மழை பெய்ய வேணும், ஏ உலகமெல்லாம் செழிக்க வேணும்,
வளர் முருகன் ஆலயம் போல் நாடதுதான் செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், உலகம் எல்லாம் செழிக்க வேணும், ஏ உச்ச மழை பெய்ய வேணும், ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ பொன்னான வாய் திறந்து
உச்ச மழை பெய்ய வேணும், ஏ போடிங்கம்மா ஒரு கொலவே, ஏ ஒன்னான வாய் திறந்து எம்மா தன்னனாதின தன்னானே தானே தானே தானாதின தன்னானோ போட் போட் போட்
ஆலேலம் கும்மி ஆலேலோ ஆலேலம் கும்மி ஆலேலோ,
எம்மா கும்மி அடி பண்ணே கும்மி அடி உத்தன் கொண்டை கோலிங்கமே கும்மி அடி,
தன்னன்னாதீனம் தன்னானே தானே தன்னன்னாதீனம் தன்னானோ,
ஆளில் அழகுள்ள ராக்கச்சி அம்மனை வாழ்த்தி கும்மி அடிப்பவங்க போட்
தன்னன்னாதீனம் தன்னானே தானே தன்னன்னாதீனம் தன்னானோ,
எம்மா நாலு தருவில நாலு கும்பம் தாய நடு தருவில ஒண்ணு கும்பாடு போட்
கும்மி அடி பெண்ணு கும்மி அடி அம்மா பேர சொல்லி கும்மி அடி,
ஏ அம்மை பத்திரங்களை அச்சி வரும் அடி வரத பாருங்களே,
ஆலேலம் கும்மி ஆலேலோ ஆலேலம் கும்மி ஆலேலோ,
அம்மா எந்த தெருவில வாராளோ அவ இளைய கண் கொண்டு பாராளோ போட் போட்
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே தானே தன்னநாதீனம் தன்னானோ.
நம்ம தருவைக்கு வாராளோ மாதா நம்மளை கண் கொண்டு பாராளோ.
ஏ பெண்ணே தோழி பெண்ணே ஆனந்த கும்மியம் தோழி பெண்ணே.
எம்மா சின்ன கிணத்தில கல்லு கட்டி உனக்கு சிங்காரப்பட்டு தூவ சுடுத்து.
தன்னநாதீனம் தன்னானே தானே தன்னநாதீனம் தன்னானோ.
ஏ சீவி முடிக்கும் ராக்கச்சி அம்மனை தேடி கும்மி அடிப்பவங்க.
ஆலேலும் கும்மி ஆலேலோ ஆலேலும் கும்மி ஆலேலோ.
போட் போட் போட். எம்மா என்ன கூடத்தை நீரை வைத்து உனக்கு எருப்பு வண்ணத்தை சூழ குத்தி.
தன்னநாதீனம் தன்னானே தானே தன்னநாதீனம் தன்னானோ.
ஏ தண்ணி கூட போல ராக்கச்சி அம்மைக்கு தங்கம் இருந்து எல்லாம் கிடுமா.
ஆலேலும் கும்மி ஆலேலோ ஆலேலும் கும்மி ஆலேலோ.
எம்மா வட கனல விழுந்த சட உனக்கு வட கடலோ நீராட.
தன்னநாதீனம் தன்னானே தானே தன்னநாதீனம் தன்னானோ.
போட் போட் போட். எம்மா அதற்கே நல்லா விழுந்த சட உனக்கு தன் கடலோ நீராட.
ஆலேலும் கும்மி ஆலேலோ ஆலேலும் கும்மி ஆலேலோ.
எம்மா மேற்க நல்லா விழுந்த சட தாய மேல் கடலோ நீராட.
தன்னநாதீனம் தன்னானே தானே தன்னநாதீனம் தன்னானோ.
ஏ கிழக்க நல்லா விழுந்த சட உனக்கு கீழ் கடலோ நீராட.
கும்மி அடி பெண்ணே கும்மி அடி வளையல் கொள்ளுங்க கும்மி அடி.
எம்மா யார் அரு வந்தாலும் தேரோடாது, மதுரை பட்டரு வந்தாலும் தேரோடாது.
தன்னநாதீனம் தன்னானே தானே தன்னநாதீனம் தன்னானோ.
ஏகார சூரமுள்ள ராக்கச்சி அம்மனோ வந்து படத்திட்டா தேரோடும்.
ஆலேலும் கும்மி ஆலேலோ ஆலேலும் கும்மி ஆலேலோ.
எம்மா வெப்ப மரத்தைய தோறுங்களே தயவத்தில கெட்ட பரப்புங்களே அப்படி போட்.
தன்னநாதீனம் தன்னானே தானே தன்னநாதீனம் தன்னானோ.
ஏ மாமரத்தைய தோறுங்களே நம்ம மாதா வந்து கோலி இருக்க.
ஆலேலும் கும்மி ஆலேலோ ஆலேலும் கும்மி ஆலேலோ.
கொலவை போட்டு முடிக்க, கொலவை போடுங்க, அம்மாளுக்கு கொலவை போட்டுருங்க.